மாவிளக்கு மாவு போடுறதுக்கு ஒரு ஒரு மணி நேரம் கிட்ட பச்சரிசியை ஊற வச்சுருக்கேன். ஊற வச்சுட்டு இந்த மாதிரி ஈரம் இழுக்கிறதுக்காக போட்டு வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் இதை எடுத்துட்டு கொஞ்சம் ஈரம் காஞ்ச உடனே மிக்சியில் போட்டு அடிச்சுட்டு சலிச்சுட்டு அதுக்கப்புறம் பார்க்கலாம். இது மாதிரி அரைச்சி வச்சுக்கோங்க. அரைச்சிட்டு சலிச்சிருங்க. நான் சலிக்க போகிறேன். சலிச்ச அப்புறம் நல்லா சாஃப்டாகிடுச்சு. சலிச்சு எடுத்துக்கோங்க. சலிச்சு இந்த டம்ளர் அளவு எடுத்துக்கோங்க. எவ்வளோ அளவு இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி ஸ்வீட்னஸ்க்கு சுகர் போட்டுக்கோங்க. ஃபைனலாக நம்மளும் மாவிளக்கு மாவு கஷ்டப்பட்டு போட்டுட்டோம். இதான் நான் ஃபஸ்ட் டைம் போடுறது. அதனால் கொஞ்சம் அப்படி இப்படி தான் வந்திருக்கு. நெக்ஸ்ட் டைம் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் நல்லா பெட்டராக வரணும்னு நான் கடவுளை வேண்டிக்கிறேன். இது வந்து எப்படின்னா, இந்த டைல்யூட் பண்ணுறதுலாம் நீங்கள் வெல்லம் பார்த்து பண்ணிக்கோங்க. ஏன்னா ஒவ்வொரு வெல்லம் ஒரு மாதிரி இருக்கும், ஒவ்வொருத்தருக்கு தண்ணி ஆட் பண்ணுறது ஒரு மாதிரி இருக்கும். அதனால் அதெல்லாம் நான் சொல்லலை. நானே ஏதோ தண்ணி கொஞ்சமாக ஆட் பண்ணி வெல்லத்தை கரைச்சிட்டு அதுக்கப்புறமா அந்த மாவில் ஊற்றிட்டு அதுக்கப்புறமா அந்த திரியில் ஏற்றி நெய் ஊற்றி திரி ஏற்றிட்டேன். இப்போ சாமிக்கிட்ட போய் இதை நான் வைக்க போகிறேன். இது பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா ஒரு லைக் போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ப்ளீஸ். Bye friends.